sengan பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழன் இப்படித்தான் வாழ்கிறான் என்று விவரிக்க விரும்புகிறேன். இவன் தன்னுடைய பண்பாடு, கலாச்சாரம், கொடை, வீரம் ஆகியவற்றை எப்பொழுதோ தொலைத்து விட்டான். ஆனால் இவனது பிதற்றல், உருட்டல் நின்ற பாடில்லை. இவைகளை பற்றியெல்லாம் எழுத வேண்டுமானால், உரைநடையில் கொடுக்க வேண்டுமென்றால் 1000 பக்கங்களுக்கு மேல் போகும். ஆகவே கவிதை வடிவில் இவனை பற்றி சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். sengan பார்வையாளர்களே, இந்த வீடியோவை பார்க்கும்பொழுது உங்களுக்கு பல கருத்துக்களை புரிய வைக்கும். இதிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் என்று இந்த கவிதை தங்களை சிந்திக்க தூண்டும். ஆகவே இதை பார்ப்பதற்கு முன் இந்த sengan ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு அளியுங்கள். தொடர்ந்து பாருங்கள். இவன்தான் தமிழன், மறவன் என்று வாயார சொல்லி சொல்லி இவன் மரம் இணையாய் ஆகிவிட்டான். ஐயோ பாவம். பழம்பெருமை ஒன்றுதானே இவன் சொத்து. இவன் பகுத்தறிவை ஏற்க பழகா பாழ் படைப்பு. ஒற்றுமையாய் வாழ நீங்க ஓடிவாங்க என்று உளமாற அழைத்தாலும் உணர நினையான். பித்தனாய் மேடையிலேயே பிதற்றுபவனை உடனே பெருமைப்படுத்த சிரமப்பட்டு உபசரிப்பான். எத்தரைகளை பகைத்து கொள்ள விழையான். மேலும் எத்தனைதான் பட்டாலும் ஏற்ற முறை நினையான். கத்துவான், கால் பிடிப்பான், விதி என்பான், கதி என்பான். ஆனால் கணப்பொழுதும் தன்னை உணர கருத மாட்டான். ஐயோ, சாக்கடைதான் இவன் உடலில் பாய்கின்றதோ, சவத்திலேதான் செந்நீரும் ஓடுகிறதோ. பகுத்தறிவே நீ நுழைய வழி இல்லையோ, இந்த பாழ் இனத்தை காப்பாற்ற மனமில்லையோ.
இந்த கவிதையிலிருந்து தமிழன் எவ்வளவு தூரம் கீழ்த்தரமான நிலைக்கு போய்விட்டான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இதை தூக்கி நிறுத்துவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயமல்ல. மேதகு பிரபாகரனை போன்ற சில தலைவர்கள் உதிக்கிறார்கள். ஆனாலும் தமிழன் தங்களுக்குள்ளாகவே பகைமையை உருவாக்கி கொண்டு அவர்களை போன்றவர்களையும் அழிப்பதற்கு துணை போகிறான் என்றுதான் என்று இந்த தமிழனுக்கு, இந்த இனத்துக்கு விமோசனம் கிடைக்கும் என்பதை மனதில் வைத்து இதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.